மக்களே, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு எப்போ பார்த்தாலும் யோசிச்சு யோசிச்சு வீணாக மனசை போட்டு குழப்பி மன நிம்மதி இல்லாமல் அலையாதீங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் சொல்கிறவங்க யாருமே உன் கூட வந்து வாழ போகிறதில்ல. நீ இன்னைக்கு ஒரு செயல் செஞ்சு வெற்றி அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், பரவாயில்ல இவன் வெற்றி அடைஞ்சிட்டான் அப்படின்னு வந்து உன்னைய பார்ப்பாங்க. ஓ, இப்படியெல்லாம் வெற்றி அடைய முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு வழி இருக்கா அப்படின்னு அப்போதான்ப்பா அவங்களுக்கே தெரியும். ஆனால் நீ அதே விஷயத்தில் தோற்று போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், இவனுக்கு இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் செய்யணுமா, இந்த குடும்பத்துக்கு இதெல்லாம் வருமா, இதெல்லாம் போகுமா, இதெல்லாம் இப்படி இருக்குமா, இதெல்லாம் உருப்பிடுமா அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. இதுதான்ப்பா லைஃபு. நம்ம மனசாட்சிக்கு பயந்து கடவுளுக்கு பயந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் கரெக்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கொம்பனுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நாளைக்கு ஒன்றுன்னா உன் வீட்டில் இருக்க ரத்த உறவு மட்டும்தான் துடிக்கும், வேற எந்த உறவும் உன் கூட துடிக்கிறதுக்கு வரமாட்டாங்க. இது உண்மை. இது வந்து உண்மைன்னு புரிஞ்ச நீ எதையுமே வாழ்க்கையில் வெற்றி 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 வெற்றியோட போராடணும்னு வச்சுக்கோயேன். எப்பயுமே மனசு வந்து தன்னம்பிக்கையோடு இருக்கணும், தைரியத்தோடு இருக்கணும். எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒன்றை நீ நம்பணும்ப்பா. அப்போதான்ப்பா நீ வந்து வெற்றியோட படிக்கட்டை தொட முடியும். யார் என்ன சொல்லுவாங்கன்னு நீ நினச்சிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், லைஃப்பில் ஒரு நாளும் இவங்க அதை சொல்லுவாங்க, அவங்க இதை சொல்லுவாங்க, இவங்க இப்படி நினைப்பாங்க, அவங்க அப்படி நினைப்பாங்க, இதை சொல்லிடுவாங்களோ அதை சொல்லிடுவாங்களோன்னு நீ பயந்து பயந்து வாழ்ந்து என்ன சாதிக்க போகிற? நம்ம ஏன் அப்படி அனாவசியமாக அடுத்தவங்களுக்கு பயப்படணும்னு நான் கேட்குறேன். நான் கேட்குறேன்னா உனக்குள்ளே நீயே கேளு. நம்ம வந்து அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படல, திருடலை, அடுத்தவங்கள வந்து போல ஏச்சி வாழலை, நாம ஏன் அடுத்தவங்களுக்கு பயந்து இருக்கணும்? இப்போ பயந்து பயந்து இருந்து அப்படி வாழ்க்கையை வாழாமல் என்ன சாதிக்க போகிறோம்? ஒரு நாள் வாழ்ந்தாலும் வீரமாக வாழ்ந்துட்டு சாகணும். நமக்கு கடவுள் எல்லாமே கொடுத்துருக்காரு, நம்ம மனசுக்குள்ளே இருக்கு. அதை சில பேர்த்துக்கு தட்டி எழுப்புறதுக்கு ஆள் இல்லாமல் தவிக்கிறாங்க. அதை வந்து எந்த வழியில் கைட் பண்ணணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும், அதை வந்து எந்த வழியில் போனால் நல்லா இருக்குன்னு சில பேர்த்துக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. இல்லாததுனால தான் பல பேருக்கு பல விதமாக தெரிஞ்சும் அதை செயல்படுத்த முடியாத நிலையில இன்னைக்கு இருந்து தவிக்கிறாங்க. இதுதான் வாழ்க்கை. எப்பயுமே நம்மளை நம்பி நம்ம வாழணும். என்னைக்கும் எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் நம்பி நம்ம வாழக்கூடாது. நமக்குன்னு ஒரு சேவிங், சேஃப்டி எல்லாம் நாமளே உருவாக்கிக்கணும். எப்பயுமே அடுத்தவங்க பணம் தருவாங்க, அடுத்தவங்க இதை செய்வாங்க அதை செய்வாங்கன்னு நினச்சி வாழ முடியாது. இதுதான் வாழ்க்கை.